ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். வாஷிங்டன் நகர் குளிர் எலும்பை துளைத்து கொண்டிருந்தது. ஆனாலும் கூட சொரணையின்றி வெளியே நின்றிருந்தார் வெங்கடேசன். சாலையின் ஓரத்தில் வந்து கொண்டிருந்த ஒரு கார் கண்ணை கூசும் வெளிச்சத்தை பாய்ச்சிய போது நினைவுக்கு வந்தார். எல்லாம் நல்லபடியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. அம்மா அப்பாவிடம் கோபித்து கொண்டு இந்தியாவை விட்டு வந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் ஓடிவிட்டன. இங்கேயே படித்து வேலைக்கு சேர்ந்து இதோ ஐம்பத்தி ரெண்டு வயதாகிவிட்டது. மனைவி அனிக்கு இந்த ஏப்ரல் வந்தால் நாற்பத்தி ரெண்டு வயது. மகன் தமிழ் லண்டனில் பூஞ்சை பாசி ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறான். எல்லாம் சரியாகத்தான் போய்கொண்டிருந்தது. ஈராக் மீது அமெரிக்கா குண்டு போடாத வரையில் வெங்கடேசன் பணியாற்றி கொண்டிருந்த நிறுவனம் ஈராக்கில் இருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்து அதை சுத்திகரித்து அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் விற்று கொண்டிருந்தது. கொள்ளை லாபம் என்பார்களே, அதைவிட வேறு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவதுதான் சிறந்ததாக இருக்கும். அவ்வளவு லாபம் நிறுவனத்துக்கு. தன்னுடைய ஊழியர்களுக்கும் சலுகை விலையில் பங்கு பாத்திரங்களை அளித்து ஊக்குவித்தது. அமெரிக்காவில் இந்தியாவை போன்ற சொத்துக்களை வாங்கி குவிக்கும் பழக்கம் கிடையாது. இருப்பதற்கு ஒரு வீடும் மிச்சம் பங்கு பாத்திரங்களில் முதலீடு, ஆண்டுதோறும் ஊர் சுற்ற ஒரு சேமிப்பு, இதுதான் அவர்களின் வாடிக்கை. இந்த முப்பது வருட வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வெங்கடேசனும் அதற்கு பழகி போயிருந்தார். வீடு கூட சின்னதாக இருந்ததால் தன் அந்தஸ்துக்கு சரியாக இருக்காது என்று பண்ணை வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தார். சேமிப்பு முழுக்க நிறுவனத்தின் பங்கு பாத்திரங்களில்தான். அதிலேயே இந்தியா மதிப்பில் ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் கிடைத்தது. எல்லாம் முன்னால் சொன்னபடி ஈராக் மீது அமெரிக்கா குண்டு போடாத வரையில்தான். இப்போது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. ஈராக்கில் குண்டு விழுந்த இடம் சரியாக வெங்கடேசன் வேலை செய்த நிறுவனம் கச்சா எண்ணெய் வாங்கும் ஆலையின் மீதுதான். அதனால் கச்சா எண்ணெய் வரத்து ஒட்டுமொத்தமாக நின்று போனது. அதோடு வேறு நிறுவனங்களும் கை கொடுக்க மறுத்துவிட்டன. ஒரே மாதத்தில் வெங்கடேசனின் நிலைமை இந்தியாவில் சொல்வது போன்று சொன்னால் பிச்சைக்காரனை விட மோசமாக மாறிவிட்டது. நிறுவனத்தின் பங்கு பத்திரங்கள் அனைத்தும் செல்ல காகிதங்களாகிவிட்டன. அவற்றை ஒரு டாலருக்கு யாராவது வாங்கினாலே பெரிய விஷயம் என்பது போல் ஆகிவிட்டது. வங்கி இருப்பு மடமடவென்று சரிந்துவிட்டது. வீட்டு வாடகைக்கே பத்து லட்சம் ரூபாய் எடுத்து வைக்க வேண்டிய நிலையில் தயவு தாட்சணியம் இல்லாத நிறுவனம் லாக் அவுட்டை அறிவித்துவிட்டது. பைத்தியம் பிடித்துவிடும் போல் இருந்தது வெங்கடேசனுக்கு. ஏதாவது ஒரு வருவாய் இருந்தால் அதை காட்டி மற்றவர்களிடம் கடனாவது கேட்கலாம். ஆனால் எந்த வருமானத்திற்கும் வழியில்லாத நிலையில் யார் கடன் தருவார்கள்? எந்த இடத்தை பார்த்தாலும் வெறுமையாக தோன்றியது. இரண்டு மாதங்கள் வீட்டு உரிமையாளரிடம் சொல்லி சமாளித்து விட்டாச்சு. இந்த மாதமும் வாடகை தரவில்லை என்றால் போலீஸ் பாதுகாப்புடன் பெட்டி படுக்கைகளை வெளியே எறிந்து விடுவார். இன்னும் லண்டனில் இருக்கும் மகன் மதனிடம் விஷயத்தை சொல்லவில்லை. சொன்னால் உடைந்து விடுவான். அவன் படிப்பை கெடுக்க வேண்டாம் என்று நினைத்தார். எப்படியும் இந்த மாதத்துடன் அவனுடைய படிப்பு முடிகிறது, வந்தவுடன் தெரிந்து கொள்ளட்டுமே என்று நினைத்து விட்டார். வருமானத்துக்கு என்ன செய்வது என்று நினைத்து நினைத்து மண்டையை பீத்து கொள்ளலாம் போல் இருந்தது வெங்கடேசனுக்கு. அந்த வெறுப்பு தான் அவரை இந்த குளிரிலும் மரக்கட்டையாய் நிற்க வைத்திருந்தது.
ஊரில் அப்பா எவ்வளவோ சொன்னார். நம்ம கிட்ட இல்லாத சொத்தா, நீ ஏன் அங்கே இருந்து கஷ்டப்படணும்னு நினைக்கிற, பேசாம ஊருக்கு வந்துடு என்று கெஞ்சினார். ஆனால் அவரிடம் வீராப்பாக நான் என் சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறேன், என்னால ஊருக்கு வர முடியாது என்று ஜம்மம் பேசியது ஏனோ நினைவுக்கு வந்து போனது. அப்புறம் அனியை கல்யாணம் செய்ய முடிவு செய்த போது அப்பா ருத்ர தாண்டவமே ஆடிவிட்டார். அப்படி வெளிநாட்டு பெண்ணை கல்யாணம் பண்ண என் பணத்தை கூட பார்க்க வரக்கூடாது என்று போனிலேயே கத்தியது இப்போதும் நினைவில் இருக்கிறது. அப்பா இறந்தபோது அம்மா போனில் கதறிவிட்டாள். ஆனால் அப்பா சொன்னபடியே அவருக்கு கொல்லி கூட வைக்க முடியாமல் போய்விட்டது. விமான பிரச்சனையால் எல்லாம் முடிந்த பின்னர் தான் ஊருக்கு போய் சேர முடிந்தது. பேர பிள்ளையையும் மருமகளின் குணத்தையும் பார்த்து இங்கேயே இருந்து விடேன்பா என்று அம்மா எவ்வளவோ கெஞ்சினாள். ஆனால் அவளிடமும் ஒரேடியாக மறுத்துவிட்டு வண்டி ஏறிய போது அம்மாவின் கண்ணில் இருந்து தாரை தாரையாக வழிந்த கண்ணீர் மனதை ஏதோ செய்த போதும் எதுவோ ஒன்று மீண்டும் அமெரிக்காவுக்கே விரட்டியது. அதன் பின்னர் அம்மாவும் போய் சேர்ந்துவிட ஊர் முழுக்க இருந்த சொத்துக்களில் பலவற்றை விற்று நிறுவனத்தின் பங்குகளாக மாற்றியாகிவிட்டது. மிச்சமிருந்தது இரண்டரை ஏக்கரில் இருந்த பங்களாவும் அந்த நூறு ஏக்கர் நிலமும் தான். அதிலும் ஐம்பது ஏக்கரை மட்டும்தான் ஒருவர் குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வந்தார். அப்பா இருந்த காலம் வரையில் எதை போட்டாலும் பொன்னாய் விளையும் பங்களாவை ஒட்டி இருந்த அந்த ஐம்பது ஏக்கரில் இப்போது எதை போட்டாலும் விளைவதில்லை. இதனால் இரண்டு மூன்று முறை யார் யாரோ குத்தகைக்கு எடுத்தும் நஷ்டமடைந்து பணத்தை திருப்பி வாங்கி சென்று விட்டார்கள். பங்களாவை விற்பதற்கு பல முறை முயற்சி செய்தும் பலனில்லை. அந்த பங்களாவில் அமானுஷ்யமான வினோதமான சத்தங்கள் கேட்பதாகவும் அது பேய் பங்களா என்றும் யாரோ கூற அது ஊர் முழுக்க பரவிவிட்டது. யாராவது பங்களாவை வாங்க வந்தாலும் அவர்கள் விசாரித்து அறிந்து கொண்டு ஓட்டம் பிடித்து விடுகிறார்கள். இப்போதும் அப்படித்தான் ஊரில் இருந்து புரோக்கர் பரமசிவம் போன் செய்திருந்தார். ஐயா, அந்த பார்ட்டிக்கு பேய் பங்களான்னு வதந்தி கட்டி விட்டுருக்காங்கன்னு சொல்லித்தான் கூட்டியாந்தேன். ஆனா மாடி மேல இருக்கிற அறையை பார்க்க போனவர் விழுந்தடிச்சு ஓடி வந்து என்னை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு விட்டு வீடு வேணாம்ப்பா, ஆளை விடுங்கன்னு தலை தெறிக்க ஓடிட்டாருங்கய்யா. கொஞ்ச நாள் அங்க ஆள் நடமாட்டம் இருந்தாதான் வதந்தி எல்லாம் அடங்கும். பேசாம நீங்க வந்து கொஞ்ச நாள் தங்குங்க ஐயா, அப்படியே ரெண்டு மாசத்துல வித்துட்டு போயிடலாம் என்றார் பரமசிவம். இப்போதுள்ள நிலையில் பரமசிவம் கூறியதுதான் சரி என்று பட்டது வெங்கடேசனுக்கு. ஏனெனில் இப்போதுள்ள ஒரே வழி சொத்தை விற்று பணத்தை கொண்டு வந்தால் இன்றி அமெரிக்காவில் வாழவே முடியாது. விறுவிறுவென்று வீட்டுக்கு நுழைந்த வெங்கடேசன் அனியிடம் இந்தியா போகும் திட்டத்தை கூறிவிட்டு வழக்கம் போல் கடனுக்கு மேல் கடனாக கிரெடிட் கார்டில் மதுரைக்கு இரண்டு டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்தார். மதுரைக்கு போக போவதாக குறித்து லண்டனில் இருக்கும் மகன் மதனுக்கு போன் செய்து விவரத்தை கூறினார். வெங்கடேசன் ஆச்சரியமாக அவனும் வருவதாக கூறினான். இந்தியாவுக்கு பலமுறை சென்றுள்ள போதும் ஒரு முறை கூட அவன் அங்கு வருவதாக கூறியதில்லை. ஆனால் இப்போதுள்ள நிலையில் அவனும் வந்தால் கூடுதல் செலவுதானே என்று நினைத்தார். ஏனெனில் நிலைமை அப்படித்தான் இருந்தது அவருக்கு. மதன், இப்போ நீ அங்க வந்து என்ன பண்ண போற? இன்னும் ரெண்டு மாசத்துல உன் படிப்பு முடிய போகுது. அப்புறம் நேரடியா வாஷிங்டனுக்கே வரலாமே, வீணா பிளைட்டுக்கு பணம் போகுமே என்றார் வெங்கடேசன் கவலையுடன். டேட், நீங்களா பிளைட் டிக்கெட்டுக்கு பணத்தை பத்தி கவலைப்படுறீங்க? என்னாச்சு டேட், ஏதாவது ப்ராப்ளமா?
நீங்கெல்லாம் இப்படி பேசுற ஆளே கிடையாதே, திடீரென மதன் சந்தேகத்துடன் கேட்டான். சுதாரித்து கொண்ட வெங்கடேசன், நோ டியர், வீணா ஏன் அலைச்சல், அதுக்குத்தான் கேட்டேன் என்றார். நோ டேட், என் படிப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னும் சர்டிஃபிகேட் மட்டும்தான் வரணும். என் பேட்ச்மேட் எல்லாம் ஏற்கனவே அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. நான் தான் பசங்களோட ஆராய்ச்சி கீராய்ச்சின்னு சுத்திட்டு இருக்கேன். சர்டிஃபிகேட் எல்லாம் மெயிலே வந்துடுப்பா, don't worry. நான் உங்களோட ஃப்ளைட்டை பிடிக்கிற மாதிரி சென்னைக்கு வரேன். அங்கே இருந்து மம்மி, நீங்கள், நானுன்னு மூணு பேரும் ஒன்றா மதுரைக்கு போகலாம். சரி, உன் இஷ்டம் போல செய் என்று கூறிவிட்டு தன்னுடைய ஃப்ளைட் விவரத்தை அவனுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினார். அடுத்த நாள் ஃப்ளைட்டை பிடித்து சென்னை வந்து மதன் வந்த பின்னர் அவனையும் கூட்டிக் கொண்டு மதுரை ஃப்ளைட்டில் ஊருக்கு வந்து சேர்ந்தனர். புரோக்கர் பரமசிவம் தான் விமான நிலையத்தில் ஓலாவுடன் நின்றிருந்தார். அப்பா காலத்தில் இருந்தே பழக்கம் என்பதால் விசுவாசமாக இருந்தார். மூவருமே கல்மரத்துப்பட்டிக்கு போய் சேர்ந்தபோது மதியமாகிவிட்டது. ஐயா, பங்களம் சுத்தம் பண்ண உள்ளூர் ஆட்கள் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. வெளியூர் ஆட்களுக்கு சொல்லியிருக்கேன். பய பிள்ளைங்க இந்த நேரம் அங்கே வந்திருப்பானுங்க. நாம அங்கே போவோம். அது வரைக்கும் நம்ம வீட்லேயும் அம்மாவும் பிள்ளையும் இருக்கட்டும் என்றார் பரமசிவம். டேட், நான் இங்கே இருந்து என்ன பண்ண போறேன்? நானும் வரேன். மம்மி மட்டும் இங்கே இருக்கட்டும் என்றான் மதன். அதற்குள் சின்ன ஜமீன் மனைவி மகனுடன் ஊருக்கு வந்துள்ளார் என்று கேள்விப்பட்டு ஏகப்பட்ட பேர் வந்து வந்து பார்த்த வண்ணம் இருந்தார்கள். அவர்கள் வெள்ளைத்தோளில் இருந்து அணியை பார்த்து பார்த்து ஆச்சரியப்பட்டனர். மூன்று பேரும் நடந்தே பங்களாவுக்கு போய்விட்டார்கள். கல்மரத்துப்பட்டி ஜமீன் பங்களா என்றால் சுற்று வட்டாரத்தில் தெரியாத ஆட்கள் யாருமே கிடையாது. வீட்டில் உள்ள ஒவ்வொரு தூணும் தட்டினால் ஒவ்வொரு இசையை எழுப்பும். தேக்கு மரத்தில் கை வேலைப்பாடுகள் கொண்ட பங்களா அறைகளின் கதவுகள் ஒவ்வொன்றும் இன்றைய நிலையில் பல லட்சங்கள் விலை போகும். தாத்தா ரகுநாத உடையரின் மடியில் அமர்ந்து எவ்வளவு முறை விளையாடி இருக்கிறார் வெங்கடேசன். ஏன் தாத்தா இவ்வளவு பெரிய வீட்டை கட்டியிருக்க என்று அந்த வயதிற்குரிய விளையாட்டுத்தனத்துடன் தாத்தாவிடம் கேட்டது இன்னமும் ஞாபகத்தில் இருக்கிறது. நீ உன் பிள்ளை, அவனுக்கு பின்னாடி என் எள்ளு பேரன்னு வழி வழியா இந்த வீட்டில் ஆண்டு ஆளணும்னு தாயா இவ்வளோ பெரிய வீட்டை கட்டியிருக்கோம் என்று தாத்தா கூறிய வார்த்தைகள் செவிப்பாறைகளில் இன்னமும் அறைந்து கொண்டிருந்தது. தாத்தாவுடன் அவர் விளையாடி பங்களாவின் இரண்டாவது தளத்தின் கோபுர அறையை பார்த்தார். அங்கிருந்து தாத்தா கையை ஆட்டி வரவேற்பது போல் இருந்தது. அவர்கள் செல்வதற்கும் சுத்தம் செய்யும் ஆட்கள் வரவும் சரியாக இருந்தது. பெயிண்ட் நிறுவன ஆட்கள் என்பதால் எல்லோரும் இயந்திரமும் கையுமாக இருந்தார்கள். விறுவிறுவென்று வேலை பார்த்தார்கள். மதன் உற்சாகமாக ஒவ்வொரு அறையாக சென்று பார்த்து கொண்டிருந்தான். அவனிடம் தூண் ரகசியத்தை கூறிய போது மேலும் உற்சாகமாய் இருந்தான். பரமசிவத்துடன் வராண்டாவை நோக்கி நடந்தார் வெங்கடேசன். திடீரென ஐயோ என்று கத்தினார் பரமசிவம். பின்னால் வந்து கொண்டிருந்த அவரின் குரலை கேட்டு திரும்பி பார்த்தார் வெங்கடேசன். பரமசிவத்தின் கட்டை விரலில் ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. என்னையா பார்த்து வர்றதில்ல என்று கடிந்து கொண்டார் வெங்கடேசன். ஐயா, இது என்ன கல்லு கொட்டி கிடக்கிற இடமாயா? வெறும் கட்டாந்தரை தானே. என்னதான் பார்த்து வந்தாலும் இங்கே வந்தாலே ஏதோ ஆகுதையா என்று கீழே கிடந்த காகிதத்தால் ரத்தத்தை துடைத்து கொண்டு வெங்கடேசனுடன் நடந்தார். சும்மா புலம்பாம வாயா என்று கூறிக்கொண்டே உள்ளே சென்றார் வெங்கடேசன்.
இரண்டு நாட்கள் சுத்தம் செய்யும் பணி முழுவீச்சில் நடந்தது. அடுத்த நாள் ஐயர் ஒருவரை அழைத்து கணபதி ஹோமம் செய்தார்கள். தாத்தாவுடன் விளையாடி கோபுர அறையின் முன்பக்கத்தில் போடப்பட்டிருந்த அந்த காலத்து தேக்கு மர சாய்வு நாற்காலியில் அமர்ந்தார் வெங்கடேசன். புரோக்கர் பரமசிவம் கையில் பேக்குடன் அங்கு வந்தார். ஐயா, நாளைக்கு ஒரு பார்ட்டி வரேன்னு சொல்லியிருக்காங்க என்று அவர் சொல்லி முடித்ததுதான் தாமதம். உத்தரத்தில் இருந்து ஒரு இரும்பு ராடு அவர் தலைமேல் விழுந்து ரத்தம் கொட்டியது. ஐயோ என்று தலையை பிடித்து கொண்டார் பரமசிவம். உடனடியாக துண்டை எடுத்து அவரது தலையில் கட்டினார் வெங்கடேசன். ஐயா, நான் சொல்லல, இந்த வீட்டில் உண்மையிலேயே ஏதோ இருக்குங்கய்யா. நானும் ஒவ்வொரு முறை இங்கே வர்றப்பவும் ஏதாவது ரத்த காயம் ஏற்படுது. ஏன் நாய் மாடு கூட இந்த பங்களாவுக்கு உள்ளே வர்றதில்லைங்கய்யா என்று புலம்ப ஆரம்பித்தார் பரமசிவம். யோ நிப்பாட்டியா, ஊர் ஜனங்க சொல்ற மாதிரி நீயும் ஏதாவது பெனாத்திட்டு இருக்காத, இங்க எதுவும் கிடையாது, நீ போய் நாளைக்கு பார்ட்டியோட வாயா என்று அனுப்பினார். படியில் இறங்கும்போது மீண்டும் தடுமாறி விழப்போனார். சமாளித்து எழுந்து கொண்டு தன்னை யாரோ தள்ளிவிட்டது மாதிரி இருக்கிறதே என்று சுற்றுமுற்று பார்த்து கொண்டு வேகமாக படி இறங்கி போனார். பரமசிவம் போன பிறகு புரோக்கர் பரமசிவம் தலையில் விழுந்த ராடு மேலே எப்படி போனது என்று யோசித்துக் கொண்டிருந்த வெங்கடேசன், சரி, பெயிண்ட் அடிக்கிற பசங்க யாராவது ஞாபக மறதியில மேலே வச்சிருக்கலாம் என்று நினைத்து கொண்டார். கீழே இருந்து மதன் மேலே வந்தான். டேட், நம்ம பங்களாவை ஒட்டி இருக்கிற நம்ம நிலத்து மண்ணை மதுரையில் இருக்கிற அக்ரி காலேஜுக்கு டெஸ்ட்டுக்கு எடுத்துட்டு போறேன். அதுல என்ன விளையும்னு தெரிஞ்சு அதை போட்டா நல்லா வளரும் டேடி என்று தன்னிடம் இருந்த மண் அடங்கிய கோணிப்பையை காட்டினான். சரி, பத்திரமா போயிட்டு வா என்று அனுப்பி வைத்தார் வெங்கடேசன். புரோக்கர் பரமசிவத்தின் மகன் அதற்குள் மதனுக்கு நண்பனாகியிருந்தான். அவனுடன் பைக்கில் புறப்பட்டு செல்வதை மேலே இருந்து பார்த்து கொண்டிருந்தார் வெங்கடேசன். கீழே அனி சமையல் வேலை செய்து கொண்டிருந்தாள். மேலே சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்த வெங்கடேசன் யோசனையில் மூழ்கிறார். போ தாத்தா, எப்பவுமே கண்ணாமூச்சி ஆடுற ஆட்டத்துல நீ என்னை கண்டுபிடிச்சிடுற. நீ கண்டுபிடிக்காத முடியாத மாதிரி ஒரு இடத்த எனக்கு காட்டு, அப்பதானே நான் ஜெயிக்க முடியும். தாத்தாவிடம் பொய் கோபத்தை காட்டினான் வெங்கடேசன். அவ்வளோதானே கண்ணு, அந்த பரண் மேல பாரு, அங்க மேல பலகைகளை சரியா விளக்கினா ஒரு அறை இருக்கும், அங்க போனா உன்னை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது தாத்தா கூறினார். அட போ தாத்தா, மேல பாரு, அங்க எங்க பரண் இருக்கு, பலகை தானே அடைச்சிருக்கு. அதுக்கும் வழி இருக்கு கண்ணு. மேல நம்ம தண்ணி தொட்டிக்கு எதிர்த்தாப்புல ஒரு சின்ன துளசி மாடம் இருக்குல்ல, அதுக்கு கீழே அகல் விளக்கு வைக்கிற இடத்துல ஒரு சின்ன ஓட்டை இருக்கும். அதுல உன் நடுவிரலை விட்டா இங்க பலகைகள் விலகும், பரனும் உனக்கு தெரியும். தாத்தா கூறியது நினைவுக்கு வந்து போனது வெங்கடேசனுக்கு. ஆனால் தாத்தா கூறியது உண்மையா பொய்யா என்பது இதுவரையில் வெங்கடேசன் சோதித்து பார்த்தது இல்லை. அந்த விஷயத்தை அப்படியே மறந்தும் போயிருந்தான். சுவற்றிலிருந்த தாத்தா மற்றும் அவரது மடியில் நான், நாற்காலிக்கு பின்னால் நிற்கும் அப்பா என அந்த காலத்து கருப்பு வெள்ளை நிற போட்டோ காற்றில் ஆடியது. அப்பா, தாத்தா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்? உங்களை விட்டு இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னு நினைச்சு என்னை தண்டிக்கிறீங்களா?
உங்க பிள்ளையான நான் ஏன் இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க பேரனும் கஷ்டப்பட போறானே, இதையெல்லாம் பார்த்துமா உங்களுக்கு மனசு இறங்கல? போட்டோவை பார்த்து மனதில் பேசி கொண்டிருந்தார் வெங்கடேசன். அவரது கண்ணில் இருந்து கண்ணீர் சூடாக வழிந்தோடியது. இப்போ நான் இங்கேயே இருக்கணும், அதுக்குத்தானே இந்த வீட்டை விற்க விடாம ஏதேதோ பண்றீங்க. நான் இங்கேயே கிடந்து சாகிறேன். ஆனா என் பிள்ளையாவது நல்லா இருக்கட்டும், அவனுக்காவது ஒரு நல்ல வழி காட்டுங்க. தானாக படத்தை நோக்கி கும்பிட்டார் வெங்கடேசன். மேலே இருந்து சொட்டு சொட்டாக தலையில் தண்ணீர் விழுந்தது. இயல்பு நிலைக்கு வந்த வெங்கடேசன், ஐயோ அனி மாடியில துணி காயப்பட போனப்போ குழாயை மூட மறந்துட்டாலோ என்று எண்ணிக்கொண்டு மொட்டை மாடிக்கு விரைந்தார். அங்கு குழாய் எதுவும் திறந்து கிடக்கவில்லை. தண்ணீர் தொட்டியில் இருந்து விழுந்திருக்குமோ என்று ஏணிப்படி ஏறி அதனுள் எட்டி பார்த்தார். ஆனால் அதில் தண்ணீரே இல்லை. காய்ந்து போன இலைகள் தான் கிடந்தன. கீழே இறங்கும் போதுதான் அதை பார்த்தார். தாத்தா சொன்னது மாதிரி சின்ன துளசி மாடம் எதிரே இருந்தது. பூஜைகள் எதுவும் செய்யப்படாததால் சிதிலமடைந்து கிடந்தது. ஒருவேளை தாத்தா சொன்னது உண்மையாக இருக்குமோ என்று யோசித்து கொண்டே கீழே இறங்கி துளசி மாடத்தின் கீழிருந்த அகல் விளக்கு பகுதியை சூழ்ந்திருந்த ஒற்றடைகளை தட்டிவிட்டு பார்த்தார். தாத்தா சொன்னது போன்று அந்த இடத்தில் ஒரு சின்ன துளை காணப்பட்டது. அதில் இருந்த அழுக்குகளை துடைத்துவிட்டு துளையில் தன் நடுவிரலை விட்டார். உள்ளிருந்த தூசிகளுக்கு இடையில் விரல் நுழைந்தது. சரியாக விரலின் இரண்டு கட்டைகள் அளவுக்கு உள்ளே சென்றது. மூன்றாவது கட்டை உள்ளே நுழையவில்லை. அழுத்தம் கொண்டு குத்தினார். கீழே ஏதோ சத்தம் கேட்டது. ஆர்வம் மிகுந்து கோபுர அறைக்கு ஓடினார். அந்த அறையில் தாத்தா, அப்பா, தன்னை தவிர வேறு யாருக்கும் அனுமதி இல்லை. இதனால் மற்றவர்கள் அங்கு வந்ததே கிடையாது. அதன் மாடத்தில் இருந்து பார்த்தால் கீழே அனைத்தையும் பார்க்கலாம். ஆனால் கீழே இருப்பவர்களால் மேலே இருப்பவர்களை பார்க்க முடியாது. அந்த காலத்து மலையாள கலைஞர்களை கொண்டு அந்த பங்களா கட்டப்பட்டதாக தாத்தா கூறுவார். கோபுர அறையில் தாத்தா கூறியது போன்றே பலகைகளால் மூடப்பட்டிருந்த பரண் விலகியிருந்தது. அறையின் வெளியே கிடந்த ஏணியை கொண்டு மேலே ஏறினார். அந்த சின்ன பரணின் பக்கவாடு எல்லாம் தேக்குகளால் அறையப்பட்டிருந்தது. செல்போன் டார்ச் மூலம் பக்கவாட்டை மெதுவாக ஆராய்ந்தார். ஒரு இடத்தில் ஸ்வஸ்திக் போன்று ஒன்று நேர்த்தியாக குடையப்பட்டிருந்தது. அதன் மீது சந்தனம் பூசப்பட்டிருந்தது. அதை பார்த்த உடனே தன் கையில் இருந்த மோதிரம்தான் ஞாபகத்துக்கு வந்தது. அதிலும் அந்த சின்னம்தான் இருந்தது. அப்பா இருந்து வந்தபோது பரம்பரை மோதிரம் என்று அம்மா தன் கைவிரலில் போட்டுவிட்ட மோதிரம் வித்தியாசமாக இருந்ததால் அதை தொடர்ந்து அணிந்து வந்தார். மோதிரத்தை ஆராய்ந்தார். அதே உருவம். ஆனால் நுண்ணிப்பாக கவனித்ததில் மோதிரத்தில் இருந்த உருவத்தில் எண்கள் இருந்தன. இடது பக்கம் இருந்த வளைந்த பகுதியில் ஒன்று என்று இருந்தது. பரணில் இருந்த ஸ்வஸ்திக் இடது பக்கத்தின் முனையில் நடுவிரலை வைத்து அழுத்தினால் கிளிக் என்று ஒரு சத்தம் கேட்டது. வாவ், இது ரகசிய பூட்டு. மனம் துள்ளியது. அடுத்தடுத்து கீழே ரெண்டு, மேலே மூணு, வலதில் நாலு என்று எண்களை பார்த்து அழுத்தினார். நான்கும் அழுத்திய பின்னரும் ஒன்றும் நடக்கவில்லை. ஸ்வஸ்தியின் ஒவ்வொரு முனையில் இருந்து வளைந்து இருக்கும் இடத்தில் மோதிரத்தில் புள்ளிகள் மட்டும் இருந்தது. ஒருவேளை நான்கையும் அந்த இடத்தில் வைத்து அழுத்த வேண்டுமோ என்று நினைத்து நான்கு விரல்களை வைத்து அதில் அழுத்தினார். இன்னொரு பூட்டும் திறந்து கொண்டது. ஆனால் கதவு முழுமையாக திறக்கவில்லை. வேறு எங்கே ரகசிய துளை இருக்கும் என்று தேடி தேடி பார்த்தார். ஆனால் ஒன்றுமே தெரியவில்லை.
இவ்வளவு தூரம் மோதிரத்தில் குறிப்பு இருந்தால் நிச்சயம் அதை திறக்கும் முழு குறிப்பும் அதில் இருந்தாக வேண்டும் என்று நினைத்து மோதிரத்தை கலற்றி முழுமையாக பார்த்தார். வேறு எந்த எண்ணோ புள்ளியோ அதில் இல்லை. அதை பல முறை பார்த்தோம், எந்த பயனும் கிடைக்கவில்லை. சரி, தாத்தா ஒளியிற அறைதானே சொன்னார், பரவாயில்லை என்று மோதிரத்தை மீண்டும் அணிய முற்பட்ட போது அது கை தவறி கீழே விழுந்தது. தலைகீழாக விழுந்திருந்த மோதிரத்தை பின்பகுதியில் நடுவில் ஒரு புள்ளி இருந்தது. பலகையில் இருந்த ஸ்வஸ்திக் சின்னத்தில் ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்தார். எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. நடுப்பகுதியில் கைவிரலை வைத்து அமுக்கி அமுக்கி பார்த்தார். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. அடச்ச என்று கையை அதன் மீது வைத்து தலையை சாய்த்து யோசிக்க ஆரம்பித்தார். ஒன்றும் பொறிப்படாத நிலையில் அப்படியே எழுந்திருக்க முயன்றார். உடலின் மொத்த அழுத்தமும் கையில் இருந்ததால் ஸ்வஸ்திக் சின்னம் லேசாக உள்ளே சென்றது போல் இருந்தது. பலம் கொண்ட மட்டும் இரு கைகளால் நடுப்பகுதியில் வைத்து அழுத்தினார். என்ன ஆச்சரியம், அது உள்ளே சென்றதுடன் லாக்கர் போன்று திறந்து கொண்டது. செல்போன் டார்ச்சில் உள்ளே அடித்து பார்த்தார். அத்தனையும் சொக்க தங்கத்தில் ஆன ஜமீன் நகைகள் மற்றும் வைரங்கள் கொட்டி கிடந்தன. பார்த்த வெங்கடேசனுக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. கிட்டத்தட்ட இரண்டு மூட்டை அளவுக்கு அங்கு நகைகளும் வைரங்களும் இருந்தன. அதன் மேலே ஒரு செப்பு தகடு இருந்தது. அதை எடுத்து பார்த்தார். தாத்தா காலத்தில் எழுதப்பட்டிருந்தது. அவரது பெயர் மேலே பொறிக்கப்பட்டிருந்தது. ஜமீனில் என் தாத்தன் காலத்தில் இருந்து ஐந்தாவது தலைமுறை, அதாவது என் பேரன் இந்த வீட்டை விட்டு வெளியே சென்று வறுமையில் உழன்று யானம் பெறும் என்று மலையாள ஜோதிடர் கணித்தமைக்கு ஏற்ப அவன் திரும்ப இங்கு வந்தால் பயன்பட வேண்டும் என்பதற்காக குடும்ப சொத்துக்கள் மறைக்கப்பட்டுள்ளன. இந்த வீட்டில் இருந்து ஜீவிக்க என் தலைமுறை செழிக்கும் என்பதை ஜோதிடம் கூறியதை நினைவில் கொள்க. இப்படிக்கு ரகுநாத உடையார், இருபத்தைந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று என்று பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் தான் செல்போன் ஒலித்தது. டேட், நம்ம மண்ணை டெஸ்ட் பண்ணியாச்சு. அது கோல்டன் எர்த். அதுதான் நான் லண்டன் ஆராய்ச்சி பண்ண கோவிலாஞ்சி பாசி விளையிற பூமி. உலகத்துல ரொம்ப அபூர்வமான நிலத்துல விளையிற பாசி. இந்த பூமி எங்காவது கிடைக்காதா, அங்க இதை பயிரிட மாட்டோமான்னு பல இடங்கள்ல சோதனை செஞ்சிருக்கேன் டேட். கடைசியில நம்ம இடத்துலயே அது விளைய போகுது. வாவ், நான் இங்கேயே தங்க போறேன் டேட். இந்த பாசிக்கும் உலகம் முழுக்க கடுமையான டிமாண்ட் இருக்கு டேட். பெர்கேஜ் எட்நூறு டாலர் டேடி. நான் நேர்ல வந்து மிச்சத்தை சொல்றேன் என்றான் மதன். வெங்கடேசனின் மனம் துள்ளி குதித்தது. நேராக கீழே இறங்கி அணியிடம் சென்றவர் அவளது உதட்டில் சூடாக ஒரு முத்தத்தை பதித்து விஷயத்தை கூறினார். கணவரின் கஷ்டம் தீரப்போவதை நினைத்து அவளும் மகிழ்ச்சி அடைந்தாள். உடனடியாக வெங்கடேசன் தான் வேலை பார்த்த அமெரிக்கா நிறுவனத்துக்கு மெயிலில் ராஜினாமா கடிதத்தை அனுப்பினார். வீட்டு உரிமையாளர் போன் செய்து இரண்டு நாளில் வாடகையை வங்கி மூலம் பரிமாற்றம் செய்வதாக கூறினார். அதே கையுடன் தனது அமெரிக்கா நண்பனுக்கு போன் செய்து தான் இனி அமெரிக்காவுக்கு வரப்போவதில்லை, வீட்டில் இருக்கும் சாமான்களை எல்லாம் ஏஜென்சி மூலம் விற்றுவிடுமாறு கூறிவிட்டு போனை வைத்தார். மனதில் இருந்த பத்து லாரி சுமையை யாரோ இறக்கி வைத்தது போன்று ஒரு நிம்மதியான எண்ணம் ஏற்பட்டது. போட்டோவில் இருந்த தாத்தாவும் அப்பாவும் நிம்மதியாக சிரிப்பது போல் இருந்தது. போட்டோவை பார்த்து இம்முறை ஆனந்த கண்ணீருடன் கும்பிட்டார் வெங்கடேசன். பங்களாவுக்கு வெளியே சென்று கொண்டிருந்த பசுமாடுகள் கேட்டை தாண்டி புல்மேய உள்நுழைந்து கொண்டிருப்பது தெரிந்தது.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.